அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ரெண்டு காரணங்களுக்காக கிரியேட் பண்ணியிருக்கேன். ஒன்று, திரு ஆர்கே சார் அவர்களோட நாவலை அவரோட பர்மிஷனோட வாசிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தெரியாமல் அல்லது என்ன செஞ்சால் அவரோட பர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு தெரியாததுனால இன்னமும் யூடியூப்பில் சில சேனல்களில் அவரோட நாவலை அவரோட பெர்மிஷன் இல்லாமல் வாசிச்சிட்ருக்காங்க. காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் ஆகுது. காப்பிரைட் ஸ்ட்ரைக் வராமல் இருக்கணும்னா அதை சரியாக பண்ணணும். அதை சரியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரிவிக்க தான் இந்த வீடியோ. ரெண்டாவது காரணம் ஸ்கேம். ஆமாங்க, ஸ்கேம் இந்த ஃபீல்ட்லேயும் வந்தாச்சு. ஒரு பிரபல எழுத்தாளரோட நாவலை காப்பிரைட் ஸ்ட்ரைக் இல்லாமல் வாசிக்கணுமா, குறைஞ்ச செலவில் நாங்கள் ஏற்பாடு பண்ணித்தரோன்னு ஒரு கோஷ்டி கிளம்பியிருக்கு. அவங்க கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. ரைட், முதல்ல ஆர்கே சார் அவர்களோட நாவலுக்கு பெர்மிஷன் எப்படி வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இமெயில் ஐடிக்கு ஒரு இமெயில் அனுப்புங்க. அந்த இமெயில் ஐடியில் மறக்காமல் உங்களோட மொபைல் நம்பரை குறிப்பிடுங்க. அவ்வளோதாங்க, உங்கள் வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த டீம்ல இருந்து அவங்களே கால் பண்ணுவாங்க. என்னோட கேஸில் திரு கார்த்திக் சார் அவர்கள் கால் பண்ணியிருந்தார். அவரை பற்றி நிறைய சொல்லணும். முதல்ல ப்ராசஸை பார்த்துருவோம். என்னோட கேஸில் எனக்கு கார்த்திக் சார் தான் எல்லா லீகல் ப்ரொசீஜரும் சொன்னார். ஸோ லீகல் ப்ரொசீஜர் அப்படிங்கிற பார்ட்டை நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். ஏன்னா லீகல் ப்ரொசீஜர் ஃபுல்லாகவே கார்த்திக் சார் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவார். அதை இங்கே சொல்கிறது சரியாக இருக்காது. பட் மற்ற ப்ராசஸ் அத்தனையும் நான் இங்கே கவர் பண்ணுறேன். First and foremost, Karthik sir எங்கிட்ட கேட்டது என்னோட வாய்ஸ் சாம்பிள். இது எதுக்காக அப்படின்னா, ஆர்கே சார் எவ்வளோ பெரிய ரைட்டர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரோட நாவல்களை ஜீவனை கெடுக்காமல் வாசிக்கணும் இல்லையா? அதனால் நம்மளோட வாய்ஸ் சாம்பிள் அனுப்பணும். என்னோட கேஸில் நான் ஏற்கனவே ஒரு கிட்ஸ்க்கான ஸ்டோரி டெல்லிங் சேனல் ஒன்று வச்சுருந்தேன். அந்த யூடியூப் லிங்கை சாருக்கு அனுப்பிச்சிருந்தேன். உங்ககிட்ட அந்த மாதிரி ஏதாவது யூடியூப் சேனல் ஏற்கனவே இருக்குது, இதுக்கு ரெலவெண்ட்டா அப்படின்னா இங்கே தாராளமாக அனுப்பலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாய்ஸ் சாம்பிளை எடுத்து ஏதோ ஒரு நாவலை ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் எடுத்து ரீட் பண்ணி அதை கூகுள் டிரைவில் போட்டு அனுப்பி வைக்கலாம். என்னோட கேஸில் சப்போஸ் அந்த யூடியூப் சேனலில் இருக்கிற வாய்ஸ் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை அப்படின்னா ஆர்கே சாரோட நாவலில் ஒரு சின்ன போர்ஷனை மட்டும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கும் கார்த்திக் சார் ரொம்ப பெருந்தன்மையோட சின்ன போர்ஷன் அப்படிங்கிறனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, படித்து கூகுள் டிரைவில் போட்டு எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் என்னோட கேஸில் யூடியூப் சேனல் இருந்த வாய்ஸே திருப்தியாக இருந்ததுனால அவர் ஓகே சொல்லிட்டாரு. ஸோ வாய்ஸ் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்ரூவ் ஆயிடுச்சு. அடுத்து எந்த நாவல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் தலைப்பை சொன்னேன். நம்ம கேட்குற தலைப்பு அவைலபிளாக இருந்தது அப்படின்னா எந்த இஷ்யூவும் இல்லை. லக்கிலி என்னோட கேஸில் நான் கேட்ட தலைப்பு அவைலபிளாக இருந்தது. ஸோ பெர்மிஷனும் கிடச்சிருச்சு.
அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேற ஒரு தலைப்பை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும். ஸோ பெட்டர் ஒரு 3-4 தலைப்பை நீங்கள் தயாராக தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. Maybe first preference, second preference, third preference and ஃபோர்த்துன்னு சொல்லிட்டு நிச்சயமாக ஏதோ ஒரு நாவலுக்கு உங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். உங்கள் ப்ராசஸும் சீக்கிரம் நடக்கும். ரைட், இதுக்கு அடுத்தது தான் லீகல் ஃபார்மாலிட்டி. அது நான் ஏற்கனவே சொன்னது போல் Karthik sir full and full explain பண்ணுவார். Finishing part of the legal formality தான் செம்ம எக்ஸைட்மெண்ட்டு. ஆர்கே சாரோட இமெயில் வழியாக கார்த்திக் சார் கனெக்ட் பண்ணி விடுவார். ஆர்கே சார்கிட்ட இமெயில் வழியாக பேசுனது என்னோட லைஃப்பில் one of the golden opportunity. செம கூஸ்பம் மூமெண்ட். ஒன்ஸ் இந்த லீகல் ஃபார்மாலிட்டிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மோஸ்ட்லி உங்ககிட்ட அந்த புக்கு இருக்கும், அதனால தான் அந்த புக்கோட ரைட்ஸ் வேணும்னு கேட்டிருக்கீங்க. ஒருவேளை அந்த புக் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கார்த்திக் சார்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த புக்கை அனுப்பிப்பார். அதுக்கான தொகையை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். என்னோட கேஸில் அந்த புக்கோட காப்பி எங்கிட்ட இருந்தது, ஸோ நோ ப்ராப்ளம். இந்த ஹோல் ப்ராசஸில் இது வரைக்கும் கார்த்திக் சார் அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தார். வேற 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 லெவல். எந்த கேள்வி எவ்வளோ சில்லியான டவுட்டாக இருந்தாலும் சரி இம்மீடியட்டாக கிளாரிஃபை பண்ணார். இனி சொல்ல போகிறது தான் செரி ஆன் the top. என்னோட ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு என்ன தம்ப்நெயில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் மைண்டில் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி அதை கார்த்திக் சார்கிட்ட ஷேர் பண்ணேன். கார்த்திக் சார் அதை ஃபுல்லாக பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் அதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு எக்கச்சக்க ஃபீட்பேக் கொடுத்தாரு. நான் யூடியூப்பில் இந்த ஜேனருக்கு ரொம்ப புதுசு அப்படிங்கிறனால எனக்கு பெருசாக ஐடியா இல்லை. But our corner to corner அவ்வளோ ஃபீட்பேக் ஃபார் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தாரு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 ஐட்ரேஷனாவது இருக்கும். இப்போது நீங்கள் பார்க்குற தம்ப்நெயில் அந்த 10 to 15 ஐட்ரேஷனுக்கு அப்புறம் வந்தது தான். கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அவ்வளோ பாசிட்டிவாக அவ்வளோ ஃபீட்பேக்ஸ் கொடுத்து அவ்வளோ தூரம் கைட் பண்ணார். தம்ப்நெயில் மட்டும் இல்லை, ஈவன் ஃபார் வீடியோவுக்கும் கூட. ஈவன் வீடியோ கூட கிட்டத்தட்ட 8 to 10 iteration போயிருக்கும். ஆர்கே சாரோட ஃபோட்டோ எங்கே வைக்கணும், வீடியோவோட பேக்ரவுண்ட் என்ன இருக்கணும், எப்படி இருந்தால் இன்ஃபைனைட் லூப் நல்லாயிருக்கும், என்ன கலர் காம்பினேஷன் வைக்கணும் அப்படின்னு அவ்வளோ ஃபீட்பேக்ஸ் அண்ட் சஜஷன் கொடுத்தாரு. Karthik sir, once again thank you, thank you, thank you so much for all the support. Right, so audio record பண்ணியாச்சு, வீடியோவோட இன்டகிரேட் பண்ணியாச்சு. அது ரெடி ஆனதுக்கப்புறம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணி ப்ரைவேட்டாக வச்சுட்டு அந்த லிங்க்கை நான் கார்த்திக் சாருக்கு ஷேர் பண்ணேன். அவரும் தம்ப்நெயில் ஆரம்பித்து வீடியோட பேக்ரவுண்ட் லுக் அண்ட் ஃபீல் எல்லாத்தையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு ஓகேன்னு அப்ரூவ் பண்ணார். அதுக்கப்புறம் தான் நான் பப்ளிஷ் பண்ணேன். பிரிண்ட் மீடியாவில் அவ்வளோ பெரிய ஜம்பவான் இவ்வளோ தூரம் டவுன் டு எர்த் இருப்பார் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. Once again thank you Karthik sir. Once video யூடியூப்பில் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் கார்த்திக் சாரே ஆர்கே சார்கிட்ட பேசி ஆர்கே சார் அவரோட சோஷியல் மீடியாவில் நம்மளோட இந்த வீடியோவை பற்றி பாசிட்டிவாக நிறைய சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நீங்கள் இவ்வளோ பேர் வந்தது, பார்த்தது, கேட்டது, ரசித்தது, ஃபீட்பேக் கொடுத்தது, இது எல்லாத்துக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you so so much.
அடுத்தது ஸ்கேம் பற்றி. ஆர்கே சார் நாவல் மாதிரியே மற்ற எழுத்தாளர்களோட நாவலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு பல வழிகளை நான் முயற்சி பண்ணேன். ஒரு சில பேரோட கான்டாக்டும் கிடைச்சிது. பட் அவங்களோட பேசி பழக ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஸ்கேமர்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. என்னோட கேஸில் இன்னொரு பாப்புலர் எழுத்தாளரோட புக்குக்கான ரைட்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ப்ராக்ரஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது அது பணம் பறிக்கிற கும்பல் அப்படிங்கிறது. கடைசி வரைக்கும் அந்த எழுத்தாளரோட கான்டாக்ட் எனக்கு கிடைக்கவே இல்லை. பணம் ஏமாந்து தான் மிச்சம். ஸோ நீங்கள் கவனமாக இருங்க. ஒன்லி த்ரூ ஆத்தரைஸ்ட் பர்சன் வழியாக மட்டும் போங்க. ஆர்கே சார் நாவல் பொறுத்த வரைக்கும் இந்த இமெயில் ஐடி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன் அண்ட் ஒன்லி கரெக்டான சோர்ஸ். அடுத்து தேர்ட் பார்ட் ஆஃப் வீடியோ. ஒருவேளை இந்த வீடியோவை மற்ற எழுத்தாளர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். ஊபர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஊபர் அதாவது அந்த கேப் புக்கிங் அப்ளிகேஷன், அதை பற்றி தான். அந்த ஆப் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற ஸ்டோரி நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இங்கே ஒரு சின்ன ரீகேப். ஊபரோட ஃபவுண்டர்ஸ் அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு நாள் வெளியில் பார்ட்டிக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரெடிஷ்னல் கேப் புக்கிங் மெத்தடை ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேப் புக்கிங் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணணும், அவங்க கேபை அனுப்பி வைப்பாங்க. பட் இவருக்கு கேப் வேணும் அப்படிங்கிறதுக்காக கால் பண்ணும்போது கேப் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட் ஒரு இடத்துல மல்டிபிள் சர்வீஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க, எங்கேயுமே கேப் இல்லை. Maybe it was a party day. So வேறு வழியே இல்லாமல் தெருமுனை வரைக்கும் கேப் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கொற்றமலையில் போய் பார்த்துருக்காரு. ஒரு வழியாக கேப் கிடைச்சிருக்கு. இப்போது அந்த கேப் டிரைவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கேப் டிரைவர் சொன்னது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். கடந்த 30 நிமிஷமாக சவாரி கிடைக்காம அந்த கேப் டிரைவர் அந்த ஏரியாவிலே சுற்றிட்டு இருந்திருக்காரு. அப்போதான் அந்த ஃபவுண்டர்ஸ்க்கு தோணியிருக்கு, எனக்கோ கேபு கிடைக்கல, இவருக்கோ சவாரி கிடைக்கல, மொத்தத்தில் கேபுக்கான நீட் எப்பவும் இருக்கு, ஆனால் அந்த கஸ்டமரையும் கேப் டிரைவரையும் கனெக்ட் பண்ணுறது தான் சரியான மீடியா இல்லை அப்படின்னு சொல்லி இந்த அப்ளிகேஷனை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு மார்க்கெட் சர்வே எடுத்திருக்காங்க. அதன்படி கேப் தேவைப்படுறவங்களுக்கும் கேப் டிரைவருக்குமான தூரம் வெறும் 2 நிமிஷம்தான். அதை வச்சு தான் பேசஞ்சர்ஸையும் டிரைவர்ஸையும் இணைக்கிற பாலமாக ஊபர் அப்ளிகேஷனையும் உருவாக்குனாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஊபர் இன்னமும் சாஃப்ட்வேர் கம்பெனியாக தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, not as a cab company. Right. எதுக்காக இந்த ஊபர் கதை எங்கே சொன்னேன்னா, இன்னைக்கு யூடியூப்ல நாவல் வாசிக்கிற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நிலைமை இதுதான். ஒரு பக்கம் நாவல் வாசிக்க திறமையான கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் ரெடியாக இருக்காங்க, இன்னொரு பக்கம் நாவல்ஸ் கொட்டி கிடக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இணைக்கிறதுக்கான ஒரு ப்ராப்பர் சேனல் இது வரைக்கும் இல்லை, ஊபர் மாதிரியான ஒரு ப்ராப்பர் அப்ளிகேஷன். ஸோ யாராவது ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இது ஒரு நல்ல பொட்டென்ஷியல் ஏரியா. என்னோட கேஸ்லேயே கூட பார்த்தீங்கன்னா கார்த்திக் சாரோட இமெயில் ஐடி என்னோட எழுத்தாளர் நண்பர் சகோ மகிழம்பு அவர்கள் மூலமாக தான் கிடைச்சது. ஆர்கே சார் தவிர மற்ற எழுத்தாளர்களை கான்டாக்ட் பண்ண ப்ராப்பர் சேனல் இல்லாததுனால நான் ஸ்கேமில் மாட்டிக்கிட்டேன். என்ன மாதிரி எவ்வளோ பேர் மாட்டினாங்களோ.
புஸ்தகாலயா பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட எல்லா எழுத்தாளர்களோட நாவலும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட எனக்கு தெரிஞ்சு எல்லா எழுத்தாளர்களோட கான்டாக்டும் இருக்கும். மேபி புஸ்தகாலயா இந்த இனிஷியேட்டிவ் எடுக்கலாம். It is just my opinion. அப்புறம் கடைசியாக ஒரு விஷயம், இந்த மாதிரி ஆர்கே சாரை எப்படி ரீச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட போகிறேன்னு சொன்னதும் நிறைய பேர் எங்கிட்ட இந்த மாதிரி போட்டினா உனக்கு நிறைய போட்டி உருவாகுமே அப்படின்னு சொன்னாங்க. போட்டி ஒரு நல்ல விஷயம் தான் இல்லையா? எல்லாரும் வரட்டுமே. போட்டி காரணமாக நல்ல குவாலிட்டியான கண்டென்ட் உங்களை மாதிரி என்ன மாதிரி எல்லா வாசகர்களும் போய் சேர்ந்தா நல்லது தான் இல்லையா? என்னடா நீ ஒன்று நீ வாசகன் சொல்லிக்கிட்ட அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஒரு பக்கம் நான் கிரியேட்டர்னாலும் நல்ல நாவல்களுக்கு நான் எப்போவுமே ஒரு வாசகம் தான் உங்களை போல. ஸோ இந்த ஆரோக்கியமான போட்டிக்கு இது ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயில்டான வீடியோ. அப்புறம் once again thank you Karthik sir. நான் உங்களோட இமெயில் ஐடியை ஷேர் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த தயக்கமும் இல்லாமல் ஓகே சொன்னதுக்காக. நீங்கள் ஓகே சொல்லாமல் இருந்திருந்தால் இந்த வீடியோவே வந்திருக்காது. So thank you once again for that. Alright, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கான நிறைய டவுட்ஸ் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் டவுட் எதாக இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா கேள்விகளுக்கான பதிலும் சொல்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது கண்டென்ட் கிரியேட்டராக இருந்து அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சா தயங்காமல் ஷேர் பண்ணுங்கள். நல்ல நிறைய நாவல்களோட நிறைய நியூ கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வரட்டும். நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்மளுடைய நாஸ்டாலஜிக் ஃபீலிங்கை என்ஜாய் பண்ணுவோம். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.